எதிரும் புதிருமான இரு மீன்கள் தான் உங்களுடைய அடையாளம். இப்படி ராசி சின்னத்தை கொண்ட தனக்காரகனான, அதாவது குருவிற்கெல்லாம் குருவுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கால புருஷ சக்கரத்துல 12வது ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு பொருத்தம். என்னதான் இவங்க குருவுடைய அம்சத்துல பிறந்திருந்தாலும் பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல பொருளாதார ரீதியா எந்த ஒரு குறையும் இருக்காது. அதாவது கஷ்ட காலம் இருக்கும், சோதனை காலம் இருக்கும். ஆனா நிலையான வருமானத்துல உட்கார்ந்துருப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. அப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்ட காலம்னாக்கா உங்ககிட்ட வந்து உதவி கேட்கறாங்கனாக்கா தாராளமா செய்வாங்க. ஆனா பழைய மாதிரி ஒட்டி உறவாடி நிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருமே துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க, ஒத்துமையா இருக்குன்னு நினைப்பாங்க. தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வேற இடத்துக்கு வரணுன்றதை ஒரு காலம் நினைக்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணையால இவங்க வந்து இடம் மாறி வந்திருந்தாலும் எப்பவுமே தன்னுடைய மனசுக்குள்ள தான் பிறந்த இடத்துல வாழணுங்கிற ஆசை அதிகமா இருக்கும். சோ நம்முடைய அதிபதி குரு ராசி சக்கரத்துல முதல் ராசியை இணைக்கூடிய கடைசி ராசி உங்களோடது. நான் பல பதிவுகள்ல சொல்லியிருப்பேன் மீன ராசியை பத்தி பேசுறப்போ, தன்னுடைய கண்ணீரையும் கவலைகளையும் மறைக்கூடியவங்க. இப்போ மீன் வந்து தண்ணியில தான் இருக்கு, அதுக்கு தாகம் எடுக்குதா, அது அழுகுதா, இல்ல சந்தோஷமா இருக்காங்க, அது யாருக்குன்னா தெரியுமா? அது பாட்டுக்கு அது வந்து சுத்திக்கிட்டே இருக்கும், நெளிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மீன ராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படின்றதுனால மத்தவங்க எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னா, இவங்களா அவங்களுக்கு என்னப்பா குறை, நல்லாதான் இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பல வேதனைகளால ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க, யார்கிட்ட போய் சொல்றது, யாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இல்லைங்கிற நிலைதான் மீனராசி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இது மட்டுமே மிச்சம் அப்படின்னாக்கா அது மீனராசிக்கு சொல்லலாம். ஒதுக்கப்பட்ட ராசிங்க. கடைசி ராசியா வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த காலபுருஷ சக்கரத்துல 12வது ராசின்னு சொல்றதை விட இவங்க எங்க இருந்தாலும் அதுல இவங்க கடைசியா தான் இருப்பாங்க. ஆனா அவருடைய செயல்பாடுகள் மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியதா இருக்கும். ஆனா இவங்களுடைய வாழ்க்கை என்னவோ இருண்டு போனதா மட்டும்தான் இருக்கும். எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி பண்ணுவாங்க, எல்லாருக்கும் விட்டு கொடுப்பாங்க, தியாக உள்ளம் கொண்டவங்க. ஆனா தனக்குன்னு வந்து நிக்கிறப்போ ஒரு நாதி இருக்காது. சோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் மீன ராசிக்கு உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சரிம்மா, கரெக்டு தான் நீ சொல்றதெல்லாம், நாங்க இப்படிதான் இருக்கோம், இதனால என்ன பிரயோஜனம், ஏதாவது மாற்றம் வருமா, எங்க தலையில அப்படி என்னதான் எழுதி கடவுள் அனுப்பிச்சானா தெரியல, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ சொல்றது 100க்கு 100 உண்மைதான், எங்களை புரிஞ்சுக்க ஆட்கள் கிடையாது, இப்படி எங்க வாழ்க்கை போயிருமா, ஏதாவது ஒரு காலகட்டத்துல எங்களுக்கு நல்லது நடக்குமா, ஏதாவது கிரக மாற்றம் வருமா, இப்படி உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்பிற்கு இந்த பதிவு பொருத்தமாகும் இல்லைங்களா? முதல்ல உங்க ராசி கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் சாதகம், எந்தெந்த கிரகங்கள் பாதகம், எந்த கிரகங்களுடைய திசை நடக்கிறப்போ உங்களுக்கு நல்லது, அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நீங்க போக வேண்டிய கோயில்கள் என்ன, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் உச்சங்க, புதன் பகவான் நீச்சம். ஸோ புதன் பகவான் நீச்சம் அப்படிங்கிறதுனால அறிவும் ஆற்றலும் கொஞ்சம் உங்களுக்கு தடப்பட்டு தான் கிடைக்கும். ஆனா சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறதுனால செல்வ செழிப்பான வாழ்க்கைங்கிறது உங்களுடைய கல்வி நிலையோட பின்தங்களை இது வந்து சரி செஞ்சிடும், நிரப்பி கொடுத்துரும். சுக்கிரனும் புதனும் மீனத்துல அமர்ந்து நீச பங்கம் வந்துருச்சுன்னா சிந்தனை வளமும் செல்வ செழிப்பும் நிறைவா கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு. அதே போல தனக்காரகனான குருவின் ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால பணத்தை விட நம்மளுடைய சொந்தம் மனசுதான் பெருசு. பணம் இன்னைக்கு இல்லையா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். இதனாலவே நிறைய விட்டு கொடுப்பாங்க. தாங்கிட்ட இருக்கிறத மொத்தத்தையும் அள்ளி கொடுக்க தயங்காதவங்களா அவங்க இருப்பாங்க. யாராச்சும் உங்களை அவமானப்படுத்தினா போப்பா நீ இவ்வளவுதானே போ அப்படின்னு ஒதுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னுடைய இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயும் எப்பவும் பாதிக்கவே படாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க எச்சரிக்கையா இருப்பாங்க. நான் உங்ககிட்ட பேசினா தானே நீ வந்து இப்படி ஒதுக்கி வச்சு பேசுவ. அதாவது தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க யாரு என்ன, அவருடைய கேரக்டர் எந்த மாதிரியான அமைப்புல இருக்கு, அதாவது பார்த்த நொடியில நல்லவங்க கெட்டவங்க யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுல மீனராசிக்காரங்க திறமசாலி. தனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பணம் பெருசு இல்லை, மனசுதான் பெருசு. அதே போல தன்மானம் ரொம்ப முக்கியம். தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுனாக்கா தலையே போனாலும் அது பல கோடி ரூபாய் வருமானமா இருந்தாலே போடா அப்படின்ட்டு வரக்கூடிய ராசி மீனராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இந்த 3 நட்சத்திரங்களுமே வெவ்வேறு அம்சங்களையும் கதிர்வீச்சுகளையும் கொண்டு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல நேரங்கள்ல பல கோணங்கள்ல ஒவ்வொரு மாதிரி நடக்கும். எப்போ ஒரே மாதிரிலாம் இருக்காது. சந்தோஷம் துக்கம்னு சொல்லிட்டு மாறி மாறி வரும். ஆனா என்னன்னா சந்தோஷங்கிறது பெருசா நிலைக்காத அளவுக்கு சோகம் வந்துட்டு சூழ்ந்து நிற்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யாருடைய மனசும் புண்படாம செயல்பாடுலையும் சரி பேசுறதுலையும் சரி நடந்துப்பீங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய. வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் வர்றார். 9ஆம் இடத்தையா பாகிஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால வாக்குனால, அதாவது பேசியே நிறைய பணம் சம்பாதிக்கிறது இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அமையும். அதான் அரசியல்வாதிகளா இருப்பீங்க, வழக்கறிஞர்களா இருப்பீங்க, இந்த கட்ட பஞ்சாயத்து ஜட்ஜா இருக்கிறது, டீச்சரா இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு மீனத்திற்கு உண்டு. இதோட பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியா சந்திரன் வரார். உங்க குழந்தைகள் பிறந்த உடனே உங்க வாழ்க்கை தரத்திலேயே மேம்பாடு ஏற்படும். இப்ப அந்த குழந்தை பிறந்தான்ப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல உங்களை வந்து பல பேர் வேலைன்னு பார்த்தோன்னாக்கா ரொம்ப தூரம் போயிட்டு வேலை செய்யற மாதிரி தான் அமையும். ஏன்னா மீன் என்னங்க பண்ணும், நீந்திக்கிட்டே இருக்கும். அது போலதான் ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க வேலை பார்க்க மாட்டீங்க. சொந்த ஊர்ல கூட வேலை அமையாது. எப்பவுமே சுத்தி சுத்தி வேலை பார்க்கறது இந்த மீனராசிக்கு அமையும். இதே போல 8க்கு உரியவன் சுக்கிரன். திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆயுள்காரனாகிய சனி துலாம் ராசியில உச்சம் அடைந்திருக்கிறதுனால நீண்ட ஆயுள் இருக்கு. இதோட 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு அதிபதியா செவ்வாய் வருவதனால தந்தைக்கு முன்னுதாரணமா முன்னேற பார்ப்பீங்க. அதே நேரம் உங்க தந்தையாருக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் அக்கறை இருந்தா நல்லா இருக்குமே. அப்பப்போ நினைச்சு ஏங்குவீங்க, ஏன் நம்ம அப்பா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி இல்லையா? அதோட 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியா உங்க ராசி அதிபதியான குருவே இருக்கிறதுனால உங்கள பல பேர் வந்து சுயதொழில் செய்யவே விருப்பப்படுவீங்க. சில வந்து நீதி, கணக்கு தணிக்க, வங்கி, பதிப்பகம் இந்த மாதிரியான துறைகள்ல புகழோட பணமும் சம்பாதிப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சரி எடுத்து வைக்கணுன்ற அமைப்பே உங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையும் செலவு செய்வீங்க. செலவுகள் அதிகமா வரும். அதுபோல மீன ராசிக்கு வந்து திரிகோண ராசின்னு சொல்லுவோம். இதனால சந்திரன் இந்த ராசிகளுக்கு வழியை வந்து உதவுவார். இவரோட குருவும் இணையறதுனால நல்ல சிந்தனை இருக்கும் உங்களுக்கு. மீனம் வந்து 2 மீன்கள் கொண்ட ராசி இல்லையா? ஜலராசி, உபயராசி, பெண் ராசி, ஜீவராசி, பகல் ராசி, கொட்டையான ராசி, கர்ப்ப ராசி, இப்படி பல மாற்றங்கள் உண்டு. ஆன்மீக விஷயத்துல நாட்டம் இருக்கும். ஈவு இறக்கம், சட்டத்திட்டத்துல மதிப்பு, நாகரிகமான வாழ்வு, கிடைக்கிறத வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாங்கு, இப்படிதான் வாழணுங்கிற ஒரு அமைப்பு, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு பிடிப்பு, சமுதாயமே முன்னேறணுன்ற ஒரு அக்கறை, பொதுத்தன்மை, அர்ப்பணிப்பு, இப்படி ஏராளமான நல்ல குணங்களை கொண்டவங்க இந்த மீனராசிக்காரங்க. ஜாதகத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க வலுப்பெற்று இருந்துட்டா பெயரும் புகழும் உங்களுக்கு தேடிட்டு வரும். உலகளாவிய அங்கீகாரம் கூட உங்களுக்கு தேடி வரும். புதன், சுக்கிரன், சனி வலுப்பெற்றால் குடத்துல வச்ச விளக்கு மாதிரி பேரும் புகழும் பரவாமலேயே மறைஞ்சு போயிடும். அப்போ சூரிய பகவான் உங்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றார். செவ்வாய் பகவான் உங்களை வந்துட்டு வலுவா போராட வைக்கிறார். முயற்சிகள் தோல்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதன், சுக்கிரன், சனி இவங்க 3 பேரும் வலு பெற்றுட்டா. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு மாதிரி மனசு வந்து சஞ்சலப்படும், வேலையே செய்ய முடியாத ஒரு நிலை உருவாகும். இந்த நேரங்கள்ல உடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் அடிக்கடி நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்துல இப்போ புதன், சுக்கிரன், சனி, புதன் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வலுவா இருக்குனாக்க புதன்கிழமைகள் தோறும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க, சரி பண்ணிக்கலாம். சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சா இந்த 3 கிரகங்களுடைய பாதிப்பையும் நீங்க அழகா சரி செஞ்சுக்கலாம். அதே போல இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பீங்க. அரசாங்க ஆலோசகர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு தகுதியானவங்க தான். தன்னுடைய மானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு உசுரை கூட இழக்க தயங்க மாட்டீங்க. இந்த கவரிமான் பரம்பரைன்னு சொல்லுவாங்க, சின்ன சொல்லு கூட தாங்க மாட்டாங்க. அப்படி சொன்ன சொல்லு நிற்பாங்க. வாக்கு செயலும் ஒரே மாதிரி இருக்கும். மானந்தாங்க முக்கியம், மானத்தை விட்டு வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் மீனராசிக்காரங்க. நல்லா ரோஷமான ஆட்கள் இவங்க.
சின்னதா கூட அடுத்தவன் ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி வாழக்கூடாது. செத்து போயிடலாம் போடா அப்படின்னுவாங்க. பல கோடி வருமானம் இருக்கட்டும், உங்ககிட்ட நான் கூல கும்பிடு போட்டுன்னு வாழணுன்ற அவசியம் கிடையாது. போடாடே போடா அப்படின்ட்டு வரக்கூடிய ஆட்களும் மீனராசியில இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு இவங்களை பார்த்து என்ன சொல்றாங்க, பொழைக்க தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி அவசியம் கிடையாது. என் மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நான் செய்வேன். மனசாட்சிப்படி வாழக்கூடியது மீனம். எவ்வளவு பெரிய ஒரு நல்ல குணம் பாருங்களேன். ஆனா இப்படிப்பட்ட ஆட்களை குடும்பத்துல இருக்கிறவங்களே தூத்துவாங்க. அட போடா இவன் ஒரு ஆளு, இப்படி மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம நல்லா இருந்திருப்போம். இப்படிலாம் நிறைய கேள்விகளை வாங்கக்கூடியவங்க மீனராசிக்காரெல்லாம் இருப்பீங்க. நீ சொல்றது எல்லாமே உண்மைமா, எப்பதான் எங்களுக்கு தலைவிதி மாறும் சொல்றேன். முதல்ல உங்க ஜாதகத்துடைய ஆராய்ச்சி நிலையை நான் சொல்றேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் நிறைய விஷயங்களை உங்க வாழ்க்கையோட சூட்சமங்களை நான் சொல்லித்தரேன். உங்களை பொறுத்த வரைக்கும் பாட்டு, வாத்தியம், நாட்டியம், இந்த கலைகள்ல விருப்பம் அதிகமா இருக்கும். அம்மா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு நீங்க சொன்னாலும் பாட்டு கேட்பீங்க, ரொம்ப பிடிக்கும். பாடுறது ரொம்ப பிடிக்கும். அதாவது மீனராசியை பொறுத்தவரைக்கும் தன்னை தனித்திறமைகளை வந்து மறைச்சு வச்சிருப்பீங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா கௌரவமா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உள்ளுக்குள்ள உங்க மனசுலன்றது ஆசைகள் நிறைய இருக்கு. நல்லா ஆடணும்னு தோணும், ஆட மாட்டீங்க. நல்லா பாடணும்னு தோணும், பாட மாட்டீங்க. நிறைய இடங்களுக்கு போகணும் வரணும்னு யோசிப்பீங்க, ஆனா அது செய்ய மாட்டீங்க. தன்னுடைய ஆசைகளை மறைக்கக்கூடியவங்களும் இந்த மீனராசிக்காரெல்லாம் நிக்கிறீங்க. அதற்காக உடைய குணாதிசயங்கள்ல இதெல்லாம் இல்லைன்னு நீங்க மறுக்க முடியாது. இதோட லக்னாதிபதி நீச்சம் பெற்று சந்திரனும் பலமிழந்து காணப்பட்டான். மறைமுகமா பலரை எதிர்த்து கெட்ட பெயரை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். அரசாங்க தண்டனிலிருந்து சிக்கி தவிக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி நேரங்கள்ல என்ன பண்ணணும்? மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது. இப்ப இந்த மாதிரி அசிங்கப்படுறது, அவமானப்படுறது எப்பவுமே வந்துட்டு மீனத்துக்கு பிடிக்காத நான் சொல்லிட்டேன். பட் அந்த மாதிரி ஒரு நிலை வருது அப்படின்னாக்கா அது மற்றவங்களால வந்து சேரும். இப்ப என்ன பண்ணும் மீனராசி? சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாரா வேணா இருந்துட்டு போட்டும், மத்தவங்களுடைய விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல மீனராசி இருக்க வேண்டாம். இல்ல நான் சரி பண்றேன் ஏன் குடும்பம் அப்படின்னு போனீங்கன்னா அதற்கான கூலி, அதாவது அவங்க செய்த தண்டனைகள் உங்க தலையில விதிக்கப்படும். இது நிறைய பேர் அனுபவிச்சு இருப்பீங்க, இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது. சோ மீனத்திற்கு எழுதப்பட்ட விதின்னு பார்த்தோன்னாக்கா இதுதான். இந்த விதியை மாத்தணும், உங்களோட வாழ்க்கை நிலை நல்லா இருக்கணும். என்ன பண்ணலாம்? குருவுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் விரதம் இருக்க முடிஞ்சா சிறப்போ சிறப்பு. இல்லம்மா என்னால முடியாது அப்படின்னா குருவிற்கு வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல கடலை பருப்பு வந்து நிவேதனமா கொடுங்க. அதே போல மஞ்சள் நிற உடைகளை வந்து வியாழக்கிழமையில பயன்படுத்துங்க. அனுதினமும் மஞ்சளை வந்து நெத்தியில நீங்க பயன்படுத்துறது சிறப்பு, நீர் மாதிரி. ஓகேங்களா? இதோட சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளெண்ணெயால அபிஷேகம் செய்யறது உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன் சனீஸ்வர பகவான் நீங்க வழிபாடு செய்யணாக்க சனி பகவானுடைய பாதிப்பு உங்களுக்கு விலகணுன்றதுக்காக தான்.
இதோட திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு, குரு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு துணை புரியும். இதோட மீன ராசிக்கும் கட்டாயம் வருஷத்துல ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். இதோட நீங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோயில்னு கேட்டீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பு. விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அனுதினமும் செய்யணும். படிக்கையிலேருந்து ஏஞ்சதுமே சுத்தபத்தமா குளிச்சுட்டு முதல்ல முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமான் கிட்ட ஒரு அட்டனன்ஸை போட்டு தான் நீங்க அன்றாட வேலைகளையே தொடங்கணும். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடும் உங்களுக்கு நல்லது. முக்கியமா மாசத்துல ஒரு முறையாவது விநாயகரையும் பராசக்தி தேவியும் வழிபாடு செய்யணும். இதோட எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுமா, ஒவ்வொரு நாளும் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திங்கட்கிழமைகள்ல, அதாவது சோமவாரம் நாங்க வந்து ஜோதிடத்துல சொல்லுவோம். ஸோ அந்த நாள்ல சிவபெருமான வழிபாடு செய்யணும். ஸோ அந்த நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தோட தான் உங்களுடைய நாள் தொடங்கணும். இதோட வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு, அதே போல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய ஆலய வழிபாடுகள். தெய்வ வழிபாட்டுல கட்டாயம் பராசக்தி விநாயகரை கெட்டியா பிடிச்சுக்கோ. ஏன்னா அம்மா புள்ளதான் வந்து விநாயகர் பெருமான், புரியுதுங்களா? அம்மாவுக்காக தான், அம்மாவுடைய பாதுகாப்புக்காக தான் சிவபெருமானையே எதிர்த்து தன்னுடைய தலையே வந்துட்டு பலி கொடுத்தார் இல்லையா? சோ அப்படின்னா மீனராசியுமே அப்படிதான். தாய் பாசம் ரொம்ப அதிகம். தாய் ஒரு சொல்லு சொல்லிட்டா போதும் அப்படி அழுவாங்க. அப்படியே பெரிய வீர தீரமான ஆட்களா கூட இருப்பாங்க, அப்படியே ரொம்ப பெரிய பதவியில இருப்பாங்க. ஆனா குடும்பத்துல அம்மானா ரொம்ப இஷ்டம், அம்மாக்காக உசுரையும் கொடுப்பாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், விநாயகர் பெருமானையும் அம்மனையும் தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். நம்ம உடனே நம்ம தலையிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மன் எழுதியிருக்காருப்பா, இந்த மாதிரிலாம் கஷ்டப்படணும் பாரு. அந்த கஷ்ட காலத்துல பா விநாயகர் பெருமானே, அம்மா தாய் பராசக்தியேன்னு நினைச்சிருங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அப்புறம் பாருங்க, ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு வழியில உங்களுடைய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். சரிங்களா? இதோட உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வந்து தடைகள் வந்துகிட்டு இருக்கு, எதை செஞ்சாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கே போயிட்டு இந்த பதிவு என்னைக்கு உங்க கண்ணில் படுதோ வீட்டுல துளசி செடி கொண்டு வந்து வளங்க. அனுதினமும் அந்த துளசி செடிக்கு நீர் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. தீபதூப ஆராதனை காட்டுவதனால முடிஞ்சா வெள்ளி செவ்வாய்க்கிழமை அதை பண்ணுங்க, இல்லையா அனுதினமாவது நீர் ஊற்றி ஒரு 2 இலையை பிச்சு வாயில போட்டுக்கிட்டு அன்றாட வேலையில பாருங்க. இன்னைக்கு சொல்றேன், தடை வரட்டும், தாமதம் வரட்டும், எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் வரட்டும், சுத்தி நின்று ஊரே உங்களை ஏத்து நிக்கட்டும், அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சு வர முடியும். ஓகேங்களா?
அதே போல மீன ராசி ரொம்ப மோசமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது அக்கறையே வச்சுக்கிறது. ஸோ ஆரோக்கிய விஷயத்துல அக்கறை காட்டியே ஆகணும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். நீங்க நல்லா இருந்தா மட்டும் தான் எல்லாருமே பாசம் நேசம்லாம் வைக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே போல நரசிம்மர் வழிபாடு, எதிரிகளை வீழ்த்தணும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும்னாக்க நீங்க தொடர்ந்து பண்ணலாம். இதுல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒண்ணு இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும்னா அனுதினமும் பறவைகளுக்கு உணவளிங்க. வெள்ளிக்கிழமைகள்ல பசு மாட்டிற்கு, அதாவது கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய பசு மாட்டிற்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் உணவா கொடுங்க. இதோட உங்களால முடிஞ்சதுன்னா பச்சை பயிரை வந்துட்டு ஊற வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமா செஞ்சு அது கூட வெல்லம் கலந்து நீங்க பசுமாட்டுக்கு உணவா கொடுக்கறது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். பாவ கணக்கு குறையும். நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ தெரியலையா, இல்லை என்னுடைய முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல, இப்படி என் தலையில வந்து விடிஞ்சிருக்கேன்னு யோசிப்போம் இல்லையா? அப்படி இருந்தா கூட புரியுதுங்களா? நமக்கு தெரியாது. ஏன்னா முன்ன ஜென்மத்துல என்ன கணக்குன்றது நமக்கு தெரியாது, அது பிரம்மனுக்கு தான் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கணக்கே இருந்தா கூட அது வந்து இந்த கோமாதா வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ இந்த பதிவிலிருந்து மீனராசி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? நீங்க ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க. நல்லவங்களுக்கு சோதனைகள் வரும். சோதனைகளை தாண்டி தெய்வங்கள் உங்களுக்கு துணை வராங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இப்போ மீனராசி யோசிப்பீங்க, எந்த கடவுள் எனக்கு துணை நிற்குது, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உனக்கான நீ பேசிட்டு போயிடுவ இப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்க, நான் அப்படி பேசுறேன்னு கூட வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, இல்லை ஒரு வீடே கட்டிருக்கீங்க, ஒரு வண்டி வாகனமே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துக்கு வரத்துக்கு நீங்க சோதனைகளை தாண்டி வரத்துக்கான ஒரு தெம்பை வந்துட்டு தெய்வம் தான் கொடுத்துருக்கும். அது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது. உங்க மனசுக்கு நெருக்கமான ஒரு தெய்வம் கண்டிப்பா உங்களுக்கு துணை வந்துகிட்டே இருக்கும். இப்போவும் நீங்க கஷ்ட காலத்துல நினைக்கக்கூடிய தெய்வம் அவங்களதான் இருப்பாங்க. ஸோ அந்த தெய்வம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானும் அம்மனும் மற்றும் விஷ்ணு பகவானும் நரசிம்மர் பகவானும் இதோட முருகப்பெருமானும், இந்த தெய்வங்கள் அப்படிங்கிறது மீனராசிக்கு நான் பொது ஜாதகத்தை வச்சு சொல்லக்கூடிய விஷயம். இதோட உங்களை தனிப்பட்ட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து அது வந்து உங்களுக்கு பலன் கொடுத்துருக்கும். அந்த தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் நினைங்க. மனுஷ மக்களை நினைச்சுதான் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம், அவமானப்பட்டுட்டோம். அவன் உதவி செய்வான், இவன் உதவி செய்வான், அவன் எனக்கு இருக்கான், இவன் எனக்கு இருக்கான், இல்ல அவனுக்காக நான் போய் நிக்கணும் செய்யணும்னு பண்ணி இப்படி எவ்வளவோ விஷயங்களால பாதிக்கப்பட்டு நின்னாச்சு. இனியாச்சும் நம்ம திருந்தணும் இல்லையா? ஒரு மாற்றத்தை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் இல்லையா? வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ மீனராசிக்காரங்க இனி உங்களுக்காக கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க.
உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பா கட்டமைச்சுக்கணுமோ அதுக்கு திட்டம் போடுங்க. தன்னால நீங்க வளர்ந்தா உங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. உங்க பாக்கெட்ல 10 ரூபாய் இருந்தா மட்டும்தான் நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும். 10 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிற வழியை பார்க்காம மத்தவன் சம்பாதிக்கிறதுக்கு போய் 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 உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவனுக்காக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா கடைசியில நீங்க செய்த உதவிகளுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருக்கும், ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் இல்லையா? ஸோ ஒட்டு மொத்தமா அந்த பதிவுங்கிறது உங்களுக்கு கடுகளவாவது உதவிகரமா இருந்திருக்குன்ற நம்பிக்கையோட பதிவை முடிச்சுக்கிறாங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கட்டும் உங்களுக்கு. நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் சொல்ற மாதிரி தெய்வ அனுகூலத்தினால மீனராசிக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையட்டுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றென்றும் பேரோடையும் புகழோடையும் நிலைத்த செல்வம் செல்வாக்கோடையும் உடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி உங்க வாழ்க்கை என்னென்னைக்கும் வளமாகவே இருக்கட்டுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.